சற்று முன் கிடைத்த செய்தி ஒன்று தற்பொழுது சமூக வலைதளங்களில் தற்பொழுது வைரலாகி வருகிறது. பல முன்னணி சினிமா துறைகளில் நடித்து வந்த ரோபோ சங்கர் என்பவர் இன்றைய தினம் வைத்தியசாலையில் வைத்து அவர் அங்கு மரணித்திருக்கின்றார். இந்த செய்திதான் தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. சின்ன திரையில் பிரபலமாகி சினிமா வரைக்கும் சென்று இன்று பல திரைப்படங்களில் நடித்து அவர் தற்பொழுது இன்றைய தினம் பலரை காமெடியாக அவர் நடித்து பலரை சந்தோஷப்படுத்தி அவருடைய நடிப்பு மிகவும் திறமையானது என்று சொல்லுகின்ற அளவுக்கு பெயர் பெற்ற நடிகர் ரோபோ சங்கர் அவர்கள் சற்று முன்னர் அவர் மரணித்த செய்தியானது தற்பொழுது இந்திய மீடியாக்களில் வைரலாகி வருகிறது. இன்னும் தொடர்ந்தும் பல செய்திகளை இன்னும் அடுத்தடுத்து வரக்கூடிய செய்திகளில் பார்க்கலாம். சற்று முன் கிடைத்த செய்தி ஒன்று தற்பொழுது சமூக வலைதளங்களில் தற்பொழுது வைரலாகி வருகிறது. பல முன்னணி சினிமா துறைகளில் நடித்து வந்த ரோபோ சங்கர் என்பவர் இன்றைய தினம் வைத்தியசாலையில் வைத்து அவர் அங்கு மரணித்திருக்கின்றார். இந்த செய்திதான் தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. சின்ன திரையில் பிரபலமாகி சினிமா வரைக்கும் சென்று இன்று பல திரைப்படங்களில் நடித்து அவர் தற்பொழுது இன்றைய தினம் பலரை காமெடியாக அவர் நடித்து பலரை சந்தோஷப்படுத்தி அவருடைய நடிப்பு மிகவும் திறமையானது என்று சொல்லுகின்ற அளவுக்கு பெயர் பெற்ற நடிகர் ரோபோ சங்கர் அவர்கள் சற்று முன்னர் அவர் மரணித்த செய்தியானது தற்பொழுது இந்திய மீடியாக்களில் வைரலாகி வருகிறது. இன்னும் தொடர்ந்தும் பல செய்திகளை இன்னும் அடுத்தடுத்து வரக்கூடிய செய்திகளில் பார்க்கலாம்.